நாம் தமிழர் கட்சி இல்லாமல் இருந்திருந்தா நிச்சயமாக ஆயுதம் தாங்கிய ஒரு போராட்ட குழுக்கள் வந்து அங்கங்கே தோன்றி இருக்கும் தமிழ்நாடு. ப. சிதம்பரம் சொல்கிறாப்புல நாம் தமிழர் கட்சி வளர்றது வந்து மிகப்பெரிய ஆபத்தில் முடியும் அப்படின்றாரு. ஏன் ஆபத்தில் முடியுது? ஆனால் ஆயுத பயிற்சியாக கொடுக்குறாங்க. அரசியல் ரீதியாக களமாடுவதற்கு என்ன ஆபத்துன்ற நான்.
மாநில உரிமைகள் பேசுறங்கிறது பேர்ல இந்திய ஒன்றியத்தை வந்து எதிராக பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ இந்திய ஒன்றியத்துக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சின்னு சொன்னீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் அவங்க புறக்கணிச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சி வளர வளர அது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்குது திமுக. அப்போ இந்த மாதிரி ஒரு வன்மத்தை பாஜகவினுடைய பி டீம், அதுக்காக நாம் தமிழர் கட்சியை விடுதலை சிறுத்தை கூட ஒப்பிட முடியாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி அவங்க தனிச்சா நின்று ஓட்டு வாங்கி பெற்றிருக்காங்க. இப்போ வரக்கூடிய காலங்களில் நிச்சயம் அந்த சிறுபான்மை மட்டும் இல்லை, இஸ்லாமிய கிறித்துவ மற்றும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பக்கம் படையெடுப்பாங்க. நாம் தமிழர் கட்சியும் சில வேலைகளை செய்யணும். என்ன செய்யணும்னு சொன்னால், நாம் தமிழர் கட்சியை நீ தமிழ்நாட்டில் வந்து தவிர்க்க இயலாத ஒரு கட்சி, அது ஒன்றும் பண்ண முடியாது. நாம் தமிழர் தலைமையில் ஒரு கூட்டணி சேர்க்கணும். அதில் இந்த கூத்தாடி விஜய கூட்டு வந்து சேர்த்துட்டு வாங்க.
வணக்கம் சார். 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்து முடிவுகள் வந்துருச்சு. இந்திய அளவில் BJP ஆட்சி அமைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக இந்திய கூட்டணி 40 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதை தாண்டி நாம் தமிழர் கட்சி 8% வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறியிருக்காங்க. இது பல்வேறு தரப்பினர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி வளரக்கூடாது, நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி வந்து ஆபத்து அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜனாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், இது தொடர்ந்து இந்த மாதிரியான பேச்சுகள் இருக்குது. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் வளரக்கூடாதா? நாம் தமிழர் கட்சி வளர்வது வந்து ஆபத்தான ஒரு போக்கா சார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்?
ஆபத்தான போக்குன்றது எப்படி நம்ம வந்து சொல்ல முடியும்? அது வந்து அகில இந்திய கட்சிகள் அப்படி தான் சொல்லுவோம். பாஜகவும் காங்கிரஸ் வந்து அகில இந்திய கட்சிகள். அப்போ ஒரு தேசிய கட்சி, அதுவும் தேசியவாத சித்தாந்தத்தோடு தமிழ்நாட்டில் வந்து அரசியல் செய்து இன்றைக்கி இவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்கியிருக்கும் போது தேசிய கட்சிகளுக்கு ஒரு விதமான அல்லுவிட்டு தான் போகும், அதிர்ச்சி தான் இருக்கும் அவங்களுக்கு. அதேமாரி தான் நம்ம பார்க்கணும் அதை. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா தெளிவு பண்ணீங்க. இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சி இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக சில இந்த அரசியல் கட்சிகளுடைய அயோக்கியத்தனங்களுடைய இதை வந்து உள்வாங்கிட்டு ஆயுதம் தாங்கிய ஒரு போராட்ட குழுக்கள் வந்து அங்கங்கே தோன்றி இருக்கும் தமிழ்நாட்டில். புரியுதுங்களா உங்களுக்கு?
போராட்ட குழுக்களாக வந்து
ஆமாம், போராட்ட குழு. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விடுதலைப்படை, தமிழ்நாடு மீட்சிப்படை, தமிழ்நாடு டிஎன்ஆர்டி நிறைய அமைப்புகள் இருந்தது. தமிழ் தேசிய சித்தாந்தங்களை சுமந்துக்கிட்டு ஆயுதங்கள் தாங்கிய, அதனால் வழக்கு, சிறை, உயிர் பலி, இப்படி வந்து தமிழ்நாட்டில் வந்து கடந்த தமிழ் தேசிய அரசியலை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயுதம் இல்லாமல் போராட்டம் இல்லை, ஆயுதத்தோடு தான். இப்போ அதை மீறி இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சி ஆயுதம் இல்லாமல் அரசியல் ரீதியாக ஒரு முன்னெடுத்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து கொண்டு வர்றது வந்து அதுவும் வந்து கூட்டணி இல்லாமல் தன்னிச்சையாக ஒரு வெகுண்டு இந்த அளவுக்கு வாக்கு வங்கி வாங்கும்போது நிச்சயம் இவங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். பட் இவங்க இதை நினைக்கல. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி அரசியல் ரீதியாக இப்படி தமிழ் தேசிய சித்தாந்த அமைப்புகள் இளைஞர்கள் போகாமல் இருந்தாங்கன்னா வேறு வழிக்கு போவாங்களே அப்படின்றது அந்த தேசிய கட்சிகள் உணரணும். உணராதனுடைய விளைவு தான் இப்படி வந்து ஏதோ ஒன்று சொல்கிறது, அவங்க தலைமையை சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தை. இப்போ ப. சிதம்பரம் சொல்கிறாப்புல, நாம் தமிழ் கட்சி வளர்றது வந்து மிகப்பெரிய ஆபத்தில் முடியும் அப்படின்றாரு. ஏன் ஆபத்தில் முடியுது? அவங்க என்ன ஆயுத பயிற்சியாக கொடுக்குறாங்க?
இல்லை, இளைஞர்கள் அதிகமாக நாம் தமிழ் கட்சி பக்கம் போறாங்கன்னு சொல்றாங்க.
அதான் நான் என்ன சொல்கிறேன், அவங்க என்ன ஆயுத பயிற்சியாக கொடுக்குறாங்க? ஒரு ஆபத்துன்னு சொன்னால் நான் ஆயுத பயிற்சி கொடுத்தா ஆபத்து, அரசியல் ரீதியாக களமாடுவதற்கு என்ன ஆபத்துன்ற நான். சிதம்பரம் சொல்கிறார் இல்லைங்களா, நாம் தமிழ் கட்சி வளர்ச்சி என்பது மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்குன்னா என்ன ஆபத்து அவங்க?
இல்லை, இவர்கள் வந்து மாநில உரிமை பேசுறாங்க, இந்தியாவுக்கு எதிராக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து BJP யும் காங்கிரஸ் கட்சியும் தொடர்ந்து சொல்லிட்டு தானே இருக்கு. மாநில உரிமைகள் பேசுறங்கிறது பேர்ல இந்திய ஒன்றியத்தை வந்து எதிராக பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ இந்திய ஒன்றியத்துக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழ் கட்சின்னு சொன்னீங்கன்னா இன்றைக்கி வந்து பாராளுமன்ற தேர்தலை அவங்க புறக்கணிச்சிருக்கணும். நாங்கள் எனக்கு வந்து பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம், பாராளுமன்ற தேர்தலில் போய் நாங்கள் அங்கே போய் நாங்கள் வெற்றி பெற்று நாங்கள் வந்து பார்லிமெண்ட்டு போக எங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கிறோம், எங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னாங்களா? இல்லையே. இப்போ இந்திய தேசியத்தை ஏற்றுக்கிட்டு தானே அவங்க அந்த பாராளுமன்ற தேர்தலையே அவங்க போட்டிடுறாங்க. ஒவ்வொரு நீங்கள் சட்டமன்றமாக இருக்கட்டும் பாராளுமன்றமாக இருக்கட்டும் மனு தாக்கல் பண்ணும்போது அங்கே வந்து அந்த இந்த இது வந்து சமர்ப்பிப்பாங்க. சமர்ப்பிக்கும் இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நான் மக்கள் பணியை செய்வேன் அப்படின்ற அந்த உத்தரவாதம் அந்த இதுவை முன்மொழிஞ்சதுன்னு அவங்க கையெழுத்து போட்டு தானே அவங்க பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பொய்யான தவறான ஒரு விஷயங்களை வந்து தேசிய கட்சிகள் இங்கே வந்து நாம் தமிழர் கட்சி மீது ஒரு விதமான ஒரு வன்மத்தை புகுத்துது. இது வன்மத்தை புகுத்த புகுத்த அது நாம் தமிழர் கட்சிக்கு அது ஒரு ஊட்டமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது.
இன்னொரு குற்றச்சாட்டு இருக்குல்ல சார், இப்போ காவிரி பிரச்சனை வரும்போது கன்னடர்களுக்கு எதிராக பேசுறாங்க, முல்லை பெரியாறுல மலையாளிகளுக்கு எதிராக பேசுறாங்க, அதே மாதிரி தெலுங்கானா ஆந்திராவில் வந்து பாலாறு பிரச்சனை வரும்போது தெலுங்கர்களுக்கு எதிராக பேசுறாங்க. இன ரீதியாக வந்து பிரிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நீங்க மாநில உரிமை பேசினாலும் இன ரீதியாக பிரிக்கிறாங்க, இது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே. இந்த
இல்லைம்மா, இந்தியான்றதே பல இனங்கள் மொழிகள் கொண்டது தான் இந்தியா. எப்படி பல மலர்கள் ஒரு மாலையாகுதோ அதுபோல தான் ஒரு பல இனம், மொழி, பண்பாடு, கலாச்சாரம் இப்படி கொண்டது தான் இந்தியாவை தவிர இந்தியா என்பது ஒரு மொழி கொண்டதோ அல்லது ஒரு பண்பாடு கொண்டதோ ஒரு கலாச்சாரத்தை கொண்டதோ இல்லை. புரியுதுங்களா? இப்போ அந்த அடிப்படையில் இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை இன்றைக்கி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கார். என்னன்னு சொன்னீங்கன்னா, கர்நாடகாவை சேர்ந்தவர் பாசனத்துறை இணையமைச்சராக நியமனம் பண்ணது தப்பு. ஏன்னு சொன்னால் அது தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய தண்ணீருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து சொல்லியிருக்காரா இல்லையா? அப்போது இதை நீங்கள் இனவாதமாக நம்ம எடுத்துக்க முடியுமா? இன்றைக்கி செல்வ பெருந்தகை அது பேசியிருக்காரு.
அப்போது வந்து செல்வ பெருந்தகை வந்து ஒரு தேசிய கட்சியில் இருந்துட்டு இனவாதத்தை முன்வைக்கிறாரு. அவர் ஒரு மத்திய அமைச்சராக இருக்கார், கர்நாடகாவை சேர்ந்தவர். அப்படி இருக்கும்போது இவர் தமிழ்நாட்டுக்காரரு, இவர் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்ற கேள்வி நம்ம வைக்கலாம் இல்லைங்களா? அப்போ இதே SEEMAN சொன்னார்னா அது தமிழ் தேசியம், அதே காங்கிரஸ் சொல்லிச்சுன்னா அகில இந்திய தேசியமா? என்னங்க இது?
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியாக ஒரு கட்சி செயல்படணும் அப்படின்னு இருக்கும்போது தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இருக்காங்க. அதை தாண்டி மற்ற கட்சிகள் வந்து தவறான திட்டங்களை கொண்டு வந்தாங்கன்னா எதிர்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்ற கட்சிகளை விட நாம் தமிழர் கட்சி முக்கியமாக செயல்படுதா, எதிர்க்கக்கூடிய ஒரு நிலையில இருக்காங்களா?
இல்லை, நாம் தமிழர் கட்சி எனக்கு தெரிஞ்சு கடந்த 10 ஆண்டுகளாக களத்தில் நிற்கிறாங்க. அவங்க களத்தில் நின்று போராடிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம வந்து மறுத்து பேச முடியாது. நமக்கு பிடிக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் அவங்க கடந்த 10 ஆண்டுகளாக வந்து மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து போராடக்கூடிய முதன்மையான ஒரு கட்சியாகவே நான் பார்க்குறேன் நாம் தமிழர் கட்சியை. அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனுக்குடன் எடுக்கிறது, அல்லது கண்டனம் தெரிவிக்கிறது, கண்டிக்கிறது, இல்லைன்னா அதை எதிர்த்து போராடுவது. அதே மாதிரி நீங்கள் எல்லா விஷயத்தையும் பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து அவங்க வந்து இன்னைக்கு களத்தில் நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் நாம் தமிழர் கட்சி இருக்குது. நாம் தமிழர் கட்சியை நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து தவிர்க்க இயலாத ஒரு கட்சிங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது.
நாம் தமிழர் கட்சி மீது இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறது, இன ரீதியாக இல்லாமல் சாதி அரசியல் பேசுகிறாங்க, மத அரசியல் பேசுகிறாங்க, உங்க இந்துக்களை வந்து ஒன்றிணைக்கிறாங்க, உங்க BJP யோட பி டீம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
அது திமுக வந்து தொடர்ந்து அப்படி தானே பண்ணிட்டு வருது. இப்போ பாராளுமன்ற தேர்தலில் கூட என்ன பண்ணாங்க, அதிமுகவுக்கு வந்து இஸ்லாமிய கிறிஸ்துவ சிறுபான்மை மக்கள் ஓட்டு, ஒடுக்கப்பட்ட மக்கள் ஓட்டு போகக்கூடாதுன்றதுக்காக அதிமுக வந்து வேஷம் போடுது. பாஜக வந்து வெற்றி பெற்றதுன்னா இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதிமுக போய் ஆதரவு தெரிவிப்பாங்க பாஜகவுக்கு, அதனால் நீங்கள் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பாஜகவுக்கு வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிமுக ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க முதல்ல பிரிய வேண்டிய அவசியமே இல்லை. முதல்ல ஒன்று சேர்ந்து களம் கண்டிருந்தாவே அவன் நிறைய சீட்டு பெறலாம் இல்லைங்களா? யாராவது மூக்கை இப்படி தொடாமல் இப்படி போய் தொடுவாங்களா? ஆனால் அந்த பிரச்சாரத்தை வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களும் சரி, திமுகவினுடைய முன்னணி தலைவர்களும் சரி, அதை என்ன பண்ணாங்க, அதிமுக வந்து அதிமுக வந்து பாஜகவினுடைய கைக்கூலி, பாஜக சொல்லி தான் வந்து பிரிஞ்சு இருக்காங்க, தேர்தலுக்கு பிறகு ஒன்று சேர்ந்துடுவாங்க, அதனால் ஓட்டு போட்டிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்கல்ல, எடுத்தாங்கல்ல. அப்போ அதே மாரி தான் நாம் தமிழர் கட்சி வளர வளர, ஏன்னா ஒரு கொள்கை ரீதியாக தமிழ் தேசியத்தை உட்கொண்டு கொள்கை ரீதியாக வளர வளர அது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்குது. திமுக நமக்கு மிகப்பெரிய ஆபத்தில் வந்து முடியுமோ, நமக்கு வந்து அந்த ஓட் பேங்க் நமக்கு சரியுமோ அப்படின்றதெல்லாம் அவங்க பார்க்குறாங்க. பார்க்கும்போது அப்போ இந்த மாதிரி ஒரு வன்மத்தை பாஜகவினுடைய பி டீம் அப்படின்னு சொல்கிறது வந்து அப்படி பார்த்தீங்கன்னா என்னுடைய பார்வையில் வந்து இன்றைக்கி வந்து பாஜகவினுடைய பி டீமாக தமிழ்நாட்டில் இருக்குன்னா திமுக தான்.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இவர்கள் திமுகவுக்கு தான் வாக்களிக்கிறாங்க. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை நம்பி வாக்களிக்கக்கூடிய நிலை இல்லை. ஆனால் என்ன ஒரு காரணம்னா அவர்கள் வந்து நமக்கானவர்களா இல்லை அப்படின்னு ஒரு
இல்லை இல்லை, நீங்கள் அப்படி நினைக்கவே கூடாது. நாம் தமிழர் கட்சி வந்து குறிப்பிட்ட ஒரு 18-20% வாங்குதுன்னு சொல்லும்போது அப்போது எந்த ஒரு சமூகமும் வந்து அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கும். இப்போ வந்து 10, 8 இந்த தேர்தலில் வந்து 10 விழுக்காடு வருவோன்னு நான் நினச்சேன். ஏன்னா அவங்க நிச்சயம் 10% வெற்றி பெறுவாங்கன்னு நினச்சேன். 8% ஏதோ பெற்றிருக்காங்க. ஆனால் இனி வந்து வரக்கூடிய காலங்களில் நிச்சயம் அந்த சிறுபான்மை மட்டும் இல்லை, இஸ்லாமிய, கிறிஸ்துவ மற்றும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பக்கம் படையெடுப்பாங்க. நாம் தமிழர் கட்சியும் சில வேலைகளை செய்யணும். என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த கூட்டணி என்ற ஒரு அங்கத்தை வந்து கொண்டு வரணும். இப்போ கூட்டணியே இல்லை, யாரு கூட நாங்கள் சேர மாட்டோம் அப்படின்னு தனித்து தான் போட்டி.
இடைத்தேர்தலையும் தனித்து போட்டின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் தனித்து போட்டின்னு சொல்லி சொல்கிறது தப்பு இல்லை. அந்த தனித்து போட்டின்னும் போது இப்போ இஸ்லாமிய அமைப்புகள் இருக்காங்க, அரசியல் ரீதியாக இஸ்லாமிய அமைப்புகள் இருக்காங்க. நீங்கள் கூட்டணின்னு சொன்னால் தான் இஸ்லாமிய அமைப்புகள் வந்து சேருவாங்க. சேர்ந்தாங்கன்னா தான் அது இஸ்லாமியருடைய வாக்குகளை நீங்கள் அறுவடை பண்ண முடியும். அப்போ நாங்கள் யாருமே கூட சேர்க்க மாட்டோம், நாங்கள் தனிச்சா நிற்போம்னு சொன்னால் இஸ்லாமிய அமைப்புகள் யாரும் உங்களை வந்து ஆதரிக்க முடியாது இல்லைங்களா? ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு பிரதிநிதித்துவம் வேணும்னு சொல்லி தான் போராடிட்டு இருக்காங்க. அந்த இஸ்லாமிய சமூகத்தை அவங்களுக்கு பிரதிநிதித்துவம், அதே கிறிஸ்துவ சமூகம் அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேணும்னு போராடுறாங்க. ஆனால் எங்கள் கட்சியில நாங்கள் கொடுத்துக்கிறோம், ஆனால் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொன்னால் அப்போது இஸ்லாமிய அமைப்பு தனித்துவத்தோடு ஒரு பிரதிநிதித்துவம் பெறத்துக்கு நாம் தமிழர் கட்சி அனுமதிக்கலைன்னும் போது நிச்சயமாக வந்து அது வந்து இஸ்லாமிய சமூகம் ஏற்றுக்காது. முதல்ல திமுகவுக்கு வந்து அண்ணா இருக்கும்போது பெரியார் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் காங்கிரஸுக்கு ஆதரிங்கன்னு முஸ்லீம் லீக்கை சொல்கிறாரு காயிதே மில்லத்கிட்ட. இல்லை காயிதே மில்லத் என்ன முடிவு எடுக்கிறாரு, இல்லை நாங்கள் திமுகவை ஆதரிப்போம், அண்ணா தலைமையிலான திமுக ஆதரிப்போம்னாரு. அப்போது பெரியாருடைய பேச்சு கேட்காம தான் திமுகவை ஆதரித்தாங்க. யார்? முஸ்லீம் லீக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு நிலை தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இஸ்லாமியர்கள் ஆதரிக்கணும்னு சொன்னால் இஸ்லாமிய அரசியல் கட்சிகளை நாம் தமிழர் கட்சி கூட்டணியில் சேர்த்துக்கணும். அதாவது எவ்வளோ பலம் இருக்குது, பலவீனமாக இருக்காங்க அப்படின்றது பார்க்கக்கூடாது. சில கட்சிகளை சேர்க்கும்போது தான் அந்த பிரச்சாரம் பரவலாக்கப்படும்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒரு 8% வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னா BJP 11லேருந்து 12% வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த BJP யோட வளர்ச்சி எந்த மாதிரி இருக்குது சார்? இஸ்லாமியர்கள் வந்து BJP யோட வளர்ச்சியும் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியும் எப்படி பார்க்குறாங்க?
இல்லை, BJP நீங்கள் தான் வளர்ச்சின்றீங்க. என்னுடைய பார்வையில் வளர்ச்சியாக தெரியல. அது என்ன வளர்ச்சி? இவ்வளோ கட்சிகளை வந்து கூட சேர்த்துக்கிட்டு ஒவ்வொரு தொகுதிக்கும் பல கோடி ரூபாய் செலவு பண்ணிக்கிட்டு, ANNAMALAI சொல்கிறார் பேட்டியில் வேணால் சொல்லுவாப்புல, 10 பைசா செலவு பண்ணலன்னுவாப்புல. அவங்க பிள்ளைங்களை வந்து நடு ரோட்டில் நிற்க வச்சு குடும்பத்தோடு வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்கள், 10 பைசா நான் ஓட்டுக்கு காசே கொடுக்கலன்னு சொல்லி.
இல்லை, பல்வேறு இடங்களில் வந்து இரண்டாம் இடம் எடுத்திருக்காங்க, அதிமுக பின்னுக்கு தள்ளியிருக்காங்க.
அதுதான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கோயம்புத்தூரில் எவ்வளோ பணம் வந்து வாக்காளர்களுக்கு பாஜக கொடுத்ததுன்றது எத்தனை வீடியோக்கள் வந்தது.
இல்லை, திமுக தான் வாக்கு பணம் கொடுப்போம்னு சொல்றாங்க, BJP யும் கொடுத்துருக்காங்களா அந்த முறை?
திமுக அதிமுக கொடுக்கலன்னு சொல்லலை நான். கொடுத்து இருப்பாங்க, கொடுத்துருவாங்க, அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவர் ஏதோ உத்தம புத்திரம் மாரி ஏதோ மேலேருந்து குதிச்ச தேவதூதர் மாதிரி பேசுகிறாருல்ல. 10 பைசானே நான் கொடுக்க மாட்டேனே, வாக்காளருக்கு 10 பைசா செலவு இல்லாமல் தேர்தல் நிற்கிறேன்னு 10 பைசா செலவு இல்லாமல் தேர்தல் நின்னார். எத்தனை கோடிகள் செலவு பண்ணார், புரியுதுங்களா? அப்படி கோடிகளை செலவு பண்ணி அந்த மூலியமாக வரக்கூடிய வாக்கு வங்கிகள்லாம் வந்து அது ஸ்டாண்டர்டான வாக்கு வங்கி இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கு பாருங்க வாக்கு வங்கி, அவங்க 10 பைசா செலவு பண்ணல. அவங்களுடைய நிர்வாகிகள் வேலை செய்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. பல இடங்களை நம்ம பார்த்துருக்கோம். அந்த நிர்வாகிகள் பூத்துக்கோ அல்லது அந்தந்த தொகுதி நிர்வாகிகள் வந்து அந்த மக்கள்கிட்ட போய் அந்த துண்டு பிரச்சாரம் பண்ணுறது, அது அதையும் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்து வினை பண்ணாங்க. மற்ற கட்சிகள்லாம் வந்து காசு கொடுத்து தான் எல்லாமே பண்ணாங்க.
இந்தியா முழுக்க கம்யூனிஸ்ட் கட்சிகள் எந்த ஒரு தவறான ஒரு திட்டங்கள் வந்தாலும் அவர்கள் எதிர்த்து போராடுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் நோக்கி வந்து இளைஞர்கள் படையெடுக்கக்கூடிய நிலை இல்லையா? நாம் தமிழர் கட்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய இளைஞர்களை கம்பேர் பண்ணும்போது கம்யூனிஸ்ட் கட்சிகளை வந்து புறக்கணிக்கிறாங்களா?
இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அவங்க வந்து இன்னும் அந்த சித்தாந்தத்திலே இருக்காங்க. அதில் இருந்துட்டு அவங்களால வந்து மக்கள் மத்தியில் இறங்கி பணி செய்ய முடியாத நிலை தான். இப்போ அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவுக்கு ஊழல் குற்றச்சாட்டுகள் யார் மீதும் இல்லை. அப்படியெல்லாம் இருந்தால் கூட அவங்க வந்து மக்கள் பணியை வந்து இறங்கி செய்யறது இல்லை. அது இளைஞர்களை ஊக்குவிக்கிறது இல்லை. இளைஞர்களும் அந்த கட்சி பக்கம் போகிறது இல்லை அதிகமாக. புரியுதுங்களா? அதுக்கு காரணம் என்னன்றது அவங்க தான் தீர்மானம். அதே நேரத்தில் வந்து அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க அரசியல். இப்போ தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து மேல்மா சிப்காட் விஷயத்தில் வந்து அவங்க எந்த போராட்டத்தையும் முன் அறிவிக்கலை. நீங்கள் கூட்டணியில் இருக்கின்றதுக்காக அமைதியாக இருக்கீங்களே, இதே நீங்கள் கூட்டணியில் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருப்பீங்க. அதேமாரி பரந்தூர் விமான நிலைய போராட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து போராடவே இல்லை, கண்டனம் கூட தெரிவிக்கலையே. அரசுக்கு ஆதரவாக கூஜா போட்டு ஜால்ரா போட்டுட்டு தானே உட்காந்துருக்கீங்க. புரியுதுங்களா? அப்புறம் வந்து அந்த குடிநீரில் வந்து மலத்தை கலந்த அந்த வேங்கைவயல் நிகழ்வுக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையோடு நிப்பாட்டிச்சே.
வெங்கைவேல் சம்பவம்.
அப்போ நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா அப்போ இருக்கிற ஓட்டு சதவீதம் கூட உங்களுக்கு குறைய தான் செய்யும். உங்களுக்கு நீங்கள் திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருக்குது. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மக்கள் விரோத செயல்பாடுகளை பொது வெளியில் பகிரங்கமாக ஏறி அடித்தா தான் உங்களுக்கு வந்து மக்கள் உங்கள் பக்கம் பார்வையை திருப்போம். ஆனால் நீங்கள் வந்து சரி சோசியல் மீடியாவில் கூட வந்து திமுகவுக்கு ஒரு கெட்ட பேர், சின்ன கெட்ட பேர் கூட வரக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் வந்து அரணா நிற்கிறீங்க. இதுக்கு இன்னொன்று நீங்கள் சொல்லக்கூடிய சப்பக்கட்டு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாமே சொல்லக்கூடிய சப்பக்கட்டு என்னென்னா, அதாவது ஊழலை விட பெருசு மதவாதம்ன்றாங்க. மதவாத ஊழலை விட பெருசு தான் மதவாதம். எந்த ஊழல் எங்கே அதிகரிக்குதோ அங்கே தான் மதவாதமும் அதிகரிக்கும். ஏன்னா அந்த ஊழல்வாதிகளை தான் மிரட்டி பாஜக கடந்த 10 ஆண்டுகளாக வந்து ஊழல்வாதிகளெல்லாம் மிரட்டி மிரட்டி தங்களுடைய பாஜகவுக்கு ஆதரவான நிலையை எடுத்துக்கிட்டு வரானும் போது, அப்போ இந்த விஷயத்தை கூட இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்வாங்காமல் நாங்கள் ஊழலை விட மதவாதத்தை தான் முக்கியமாக பார்க்குறோம் அப்படின்றாங்க. நீங்கள் ஊழலை விட மதவாதத்தை பாருங்கள், அதுக்குன்னு ஊழலை நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுவீங்களா?
கடந்த நான் 3 ஆண்டுகள் திமுகவினுடைய ஊழல் பற்றி எதுவுமே பேசுறது இல்லையே. மேல்மா சிப்காட் விஷயத்தை பேசுறதில்லை, பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி பேசுறதில்லை, 8 வழி சாலைக்கு நில அபகரிப்பை பற்றி பேசுறதில்லை, வேங்கை வயலை பற்றி பேசுறதில்லை, எதை பற்றி, அதாவது லாக்அப் டெத்தை பற்றி பேசுறதில்லை, சிறையில் டெத்தை பற்றி பேசுறதில்லை, போலீஸ் கஸ்டடியில் வந்து கொண்டு போய் கை கால் உடைக்கிறது அதை பற்றி பேசுறதில்லை, அப்போ சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுறதில்லை. அப்போ நீங்கள் இப்படியெல்லாம் பேசாமல் இருந்தால் கூட்டணி கட்சி. அது விடுதலை சிறுத்தை அப்படி தான். எதை பற்றி பேசுகிறாங்க விடுதலை சிறுத்தை? நமக்கு தேர்தல் வருது, 2 சீட்டு எம்பி சீட்டு, சரி 2 சீட்டு வாங்கிட்டாங்க கூட்டணியில், வெற்றியும் பெற்றாங்க. இப்போ தேர்தல் அங்கீகாரமும் பெற்றாங்க. நாம் தமிழர் கட்சி எப்படி ஒரு மாநில கட்சியாக தேர்தல் அங்கீகாரம் பெற்றாங்க, அதேமாதிரி அவங்களும் பெற்றிருக்காங்க. அதுக்காக நாம் தமிழர் கட்சியை விடுதலை சிறுத்தை கூட ஒப்பிட முடியாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி அவங்க தனிச்சா நின்று ஓட்டு வாங்கி பெற்றிருக்காங்க. இவங்க கூட்டணியில் தான் 2 எம்பி சீட்டு நின்று அந்த இது பெற்றிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு உண்டான ஒரு கண்ணியம் அது தனியாக இருக்காது, மாற்று கருத்து இல்லை.
பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் BJP கூட்டணியில் போட்டிட்டாங்க. 2026 தேர்தல் தான் எங்களோட நோக்கம், எங்களுடைய நோக்கம் அதுதான் அப்படின்னு சொல்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோட வாக்கு சதவீதம் இந்த முறை குறைந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி சொல்லுங்க சார். இந்திய அளவில், தமிழ்நாட்டு அளவில் அவர்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
இல்லை, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முறை வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு இருந்திருக்கும். ஏன்னா அந்த சமூக மக்களும் அதுதான் எதிர்பார்த்தாங்க. நிறைய அதிமுக கூட தான் கூட்டணி, கடைசி நேரத்தில் தான் வந்து அது திமுக அது பாஜக கூட கூட்டணி வச்சதுனால வன்னிய மக்களை ஏற்றுக்கல. எப்பவுமே வன்னிய மக்கள் கொஞ்சம் தெளிவான மக்கள். அது வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, டாக்டர் வந்து முழுக்க முழுக்க அதிமுக கூட்டணி பக்கம் போகலான்ற மாதிரி ஒரு பேச்சு இருந்தாலும், ANBUMANI RAMDOSS வந்து இல்லை பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்லி தெளிவாக இருந்துட்டாருன்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது அவங்க எடுத்த முடிவு வந்து தவறுன்னு இப்போ அவங்களே உணர்ந்திருப்பாங்க. ஏன்னா நின்ன 10 தொகுதியில் 6 தொகுதியில் டெபாசிட் இழந்திருக்காங்க. பாமக டெபாசிட் இழக்கிறதெல்லாம் வந்து சாதாரணமாக நம்ம கடந்து போக முடியாது இல்லையா?
இன்றைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்கள் 2026 SEEMAN அவர்கள் கூட கூட்டணி வைக்க வாய்ப்புகள் இருக்கு. VIJAY அவர்கள் வந்தார்கள்னா VIJAY அவர்களோட கூட்டணி வைக்க, நாம் தமிழர் SEEMAN அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா VIJAY அவர்களோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. SEEMAN அவர்கள் நாம் தமிழர் கட்சி VIJAY அவர்களோட கூட்டணி வைக்கணுமா? இந்த கூட்டணி தேவையான ஒரு கூட்டணி நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, நான் தான் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அது கடந்த 10, 11 ஆண்டுகளாக 15 ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து மக்கள் பணியில் இருக்காங்க. அவங்களுக்கு உண்டான மக்கள் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு ஒரு 10, 8% வாக்குகள் கொடுத்துருக்காங்கன்னும் போது நிச்சயம் நாம் தமிழர் கட்சி தலைமையில் ஒரு கூட்டணி சேர்க்கணும். அது நாம் தமிழர் கட்சி தான் தலைமை தாங்கணும். அப்படின்னும்போது அந்த நேரத்தில் வந்து தமிழ் தேச சித்தாந்தவாதிகள் பல அமைப்புகளில் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து வேல்முருகனாக இருக்கட்டும், அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளாக இருக்கட்டும், இஸ்லாமிய அமைப்புகள், இது போன்ற அமைப்புகளை கட்டமைத்து ஒரு கூட்டணின்னு அமைச்சாங்கன்னா நிச்சயம் மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு. அந்த மாற்றத்தின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி வெல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதில் இந்த கூத்தாடி விஜயை கூட்டு வந்து சேர்த்துட்டு VIJAY தலைமையிலோ நாம் தமிழர் கட்சிக்கு போனான்னா இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த வாக்கு விகிதாச்சாரம் கூட குறையும். அது மட்டும் இல்லாமல் இவர் பேச முடியாது அதிகமாக. இன்றைக்கி வந்து எல்லா விஷயத்தையும் பற்றி SEEMAN பேசுகிறாப்புல. அது மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக எல்லா விஷயத்தையும் அடித்து தூள் கலப்புறாப்புல. அது இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. நாளைக்கு நீங்கள் பக்கத்தில் கூத்தாடி விஜயை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா, இப்போ VIJAY தின்னாலாம் என்ன பண்ணிட்டு இருந்தாப்புல, சம்பாதிச்சு ஒரு 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காப்புல. இது தவிர வேறு என்ன செஞ்சிருக்காப்புல VIJAY?
இல்லை, 2026 தேர்தலுக்கு இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கும்போது இதன் பிறகு வந்து திரைப்படங்கள் முடித்த பிறகு வந்து நாங்கள் அரசியல் பணிகளில் ஈடுபட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு தான் நாங்கள் மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்டு தேர்தலை வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு.
அதான் கோடம்பாக்கத்தில் ரிட்டையர்ட் ஆனீங்கன்னா கோட்டையில் சீட்டு வேணும், அப்படி தானே உங்களுக்கு எண்ணம்? கோடம்பாக்கத்தில் ரிட்டையர்ட் ஆவீங்க, கோட்டையில் சீட்டு வேணும்.
இல்லை, ரசிகர் மன்றமாக இருக்கும்போதும் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் அவர்களை வந்து மக்களுக்கு நல்லா செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க VIJAY பொறுத்த வரைக்கும்.
ஏங்க நானாக சொல்கிறேன், எப்போவுமே இப்போ நம்ம ஏரியாவில் கூட இருக்காங்க மக்கள், இளைஞர்கள்லாம் சேர்ந்துட்டு அடிக்கடி மக்கள் பணி செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அந்த இளைஞர்கள் அந்த ரசிகர்களாக இருக்கிறனால அது அந்த பேரில் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானாக சொல்கிறேன். VIJAY, நீ உழைச்சி சம்பாதிச்ச காசை கொடுத்து நீ செலவு பண்ணியா? இதுதான் கேள்வி. நீ சம்பாதிச்ச காசு நீ கொஞ்சம் நஞ்சமாக சம்பாதிக்கல. ஒவ்வொரு படத்துக்கும் 100 கோடி 150 கோடியெல்லாம் வாங்குற. அதில் ஒரு 50, ஒரு 25, 10% நீ கொடுத்துருக்கிய அந்த மக்களுக்கு. இப்போ சமீபத்தில் கூட நெல்லையில் வந்து மழை வெள்ளத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நீ அங்கே போய் அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்து மூட்டை கொடுத்து அந்த மக்களுக்கு கொடுத்து, அது கூட உன்னுடைய சொந்த காசு இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகி கலெக்ஷன் பண்ணி கொடுத்தா நீ போய் நின்றுட்டு கொடுக்குறிய இல்லையா? அப்போது உன்னுடைய பொருளாதாரத்தை நீ இந்த மக்களுக்காக செலவு பண்ணல, உன்னுடைய உழைப்பை இந்த மக்களுக்காக இது நாள் வரையும் செலவு பண்ணல. ஒரு அறிக்கை கொடுத்துருக்காப்லையா? இது நாள் வரையிலையும் இந்த நீ இத்தனை நாளாக ஊமையாக இருந்தியா? இப்போ தான் வந்து உனக்கு விழிப்பு வந்ததா? நான் கேட்குறேன்.
இல்லை, இது வரைக்கும் வந்து 100 கோடி 200 கோடின்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி படங்களை நடித்து வருமானத்தை வந்து ஈட்டிக்கிட்டு இருக்காரு. இதன் பிறகு நான் படமே நடிக்க மாட்டேன், மக்களுக்கு நல்லது செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்கிறாங்க.
அதை தான் நான் கேட்குறேன். இது வந்து ஒரு உருவாக்கப்பட்ட தலைவர்களை உருவாக்கக்கூடாது. தலைவர்கள் வெகுண்டு வரணும். தலைவர்கள் உருவாக்கப்பட்ட தலைவர்களாக வரக்கூடாது.
இல்லை நாளைக்கே வந்து நான் முதலமைச்சராக போகிறேன்னு சொல்கிறேன். நாங்கள் வந்து மக்கள் பணியில் ஈடுபட போகிறோம், அதன் பிறகு அரசியலில் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்து அதன் பிறகு வந்து ஆட்சி பிடிக்க போகிறாங்கல்ல.
அதுதான் நீ அப்போ உங்களுடைய என்ன, ஆட்சியை பிடிக்கிறதுக்கு தான் நீ மக்கள் பணியே செய்கிற. மக்கள் சேவைன்றது என்ன சொல்லுங்கள்? ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்துக்கு வரணும், அதானே மக்கள் சேவை.
இல்லை, இன்றைய அரசியல் காலகட்டத்தில் அந்த மாதிரி தானே செய்ய முடியும். இன்றைய அரசியலில் வந்து அந்த மாதிரி தானே செய்ய முடியும்.
நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு உனக்கு இன்னும் 7.5 கழுது வயசாகுது உனக்கு. விஜய்க்கு 7.5 கழுது வயசாகுது, 50 வயசு ஆகும்ல.
ஆமாம், இந்த 22 வந்துச்சுன்னா
இந்த 50 வயசு சரி, 30 வயசு விட்டு 30 வயசுக்கு மேலே 20 ஆண்டுகளை இந்த இந்தியாவில் மக்கள் படக்கூடிய அவலங்களை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீ கண்டனமாக தெரிவிச்சிருக்கியா, ஆதரவு தெரிவிச்சிருக்கியா? சொல்லு ஒரு விஷயத்துக்கு.
இல்லை, மீனவர் படுகொலைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
எங்கே எங்கே இப்போ மணிப்பூரில் நிர்வாணமாக போனாங்க, அதை பற்றி சொல்லியிருக்கியா?
பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு தானே.
சிஏ சட்டம் கொண்டு வந்தாங்க, அதை பற்றி பேசியிருக்கியா?
சிஏக்கு எதிராக அறிக்கை விட்டுருக்காரு தானே சார்.
என்ன விட்டுருக்கா? எப்போ விட்டாப்புல? இப்போ விட்டதெல்லாம் இல்லை, நான் அப்போ கேட்குறேன். சிஏக்கு எதிராக போனானுங்களா அப்பா அறிக்கை விட்டியா? திரைப்படங்களை கூட இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக காட்டி நீ கோடிகளை சம்பாரிச்ச ஆள் நீ. இன்றைக்கி வந்து நான் வந்து அரசியலுக்கு வரேன்னா நான் தான் சொல்கிறேனே, நாம் தமிழர் கட்சியை நான் இன்றைக்கி ஆதரிக்கிறேன். நாளைக்கு வந்து VIJAY யை வந்து நாம் தமிழர் கட்சி இணைச்சிக்கிச்சின்னு சொன்னால் நான் அதை எதிர்ப்பேன் நான். ஏன்னா VIJAY யை வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய இருக்கக்கூடிய அந்த கண்ணியம், அந்த இருக்கக்கூடிய கொள்கை உறுதி VIJAY கூட இருக்கக்கூடிய VIJAY க்கும் VIJAY கூட வரக்கூடிய நபர்களுக்கும் அந்த உறுதி இருக்காது.
இல்லை VIJAY.
அப்படி இருக்கும்போது அது போன்ற ஒரு நபர்களோடு நாம் தமிழர் கட்சி பயணிக்குதுன்னு சொன்னால் இது நாள் வரையிலும் கஷ்டப்பட்டு வாங்கிய பேரெல்லாம் மண்ணாக போயிடும்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.